அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் பராத் இரவில் செய்ய வேண்டிய முக்கிய அமல்களை காண்போம். முதலாவது, மஹ்ரிபுக்கு பின் மூன்று யாசின்கள் ஓதுவது. முதலாவது யாசின் நீண்ட ஆயுளுக்காகவும், இரண்டாவது யாசின் அனைத்து பலா முசிபத்துகளும் கெட்டவைகளிலும் விட்டும் பாதுகாப்பு பெறவும், மூன்றாவது யாசின் நமது வியாபாரத்திலும் ரிஸ்கிலும் வருமானத்திலும் மேலும் அனைத்து செல்வங்களிலும் பரக்கத்து ஏற்படுவதற்காகவும் மூன்றாம் யாசின் ஓதி முடித்து துவா கேட்டு கொள்ள வேண்டும். இரண்டாவது, பாவ மன்னிப்புகள் அதிகமாக இந்த நாளில் ஓத வேண்டும். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளதாவது, பராத் இரவு முழுவதும் நின்று வணங்குங்கள், அந்த இரவில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான். இவ்விரவில் பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா? அவர்களின் பாவங்களை மன்னிக்கிறேன். உணவு, செல்வம் ஆகியவற்றின் அபிவிருத்திக்காக என்னிடம் துவா செய்வோர் உண்டா? அவர்களின் துவாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மேலும் வளமான வாழ்வை வழங்குகிறேன். என்னிடம் உதவி தேடுவோரின் துன்பங்கள் துயரங்களை நீக்கிவிடுகின்றேன் என்று நமக்கு வாக்களித்துள்ளான். ஃபஜர் வரை இவ்வாறே அல்லாஹ் சொல்லிக்கொண்டு முதல் வானத்தில் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றான். எனவே பாவ மன்னிப்பு அதிகமாக இந்த இரவில் கேட்பதினால் நமது அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். மூன்றாவதாக, அதிகமாக சலவாத்து ஓத வேண்டும். நான்காவது, திருக்குரானை அல்லது திருக்குரானின் சில பகுதிகளை ஓத வேண்டும். ஐந்தாவது, கலா உள்ளவர்கள் கலா தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். ஆறாவது, நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். ஏழாவது, நமது முன்னோர்கள் அடக்கப்பெற்றுள்ள கபர்ஸ்தான்களுக்கு சென்று ஜியாரத் செய்ய வேண்டும். ஒரு பராத் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் உள்ள ஜன்னத்துல் பக்கி என்னும் கபர்ஸ்தானில் சஜ்தா விழுந்தவர்களாக உம்மத்தோர்களுக்காக துவா செய்தவர்களாக இருந்ததாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் திர்மிதி, இப்னு மாஜா, பைஹக்கி. மேலும் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஷாபான் மாதத்தின் பதினைந்தாவது இரவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினான்கு ரக்காயத்துக்கள் தொழுததை நான் கண்டேன். தொழுத பின் பதினான்கு தடவை அல்ஹம்து சூராவை ஓதினார்கள். பதினான்கு தடவை குல் அஊது பிரப்பில் ஃபலக் ஓதினார்கள். பதினான்கு தடவை குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரத்துக்களை ஓதினார்கள். பின்பு ஆயத்துல் குர்சியை ஒரு தடவை ஓதினார்கள். பின்பு லக்கத் ஜாக்கும் என்ற சூரா தௌபாவில் உள்ள நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்தை ஓதினார்கள். பின்பு கூறினார்கள், நான் செய்ததை போன்று யார் செய்வார்களோ அவர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட இருபது ஹஜ்ஜின் நன்மையும் இருபது ஆண்டுகள் நோன்பு நோற்ற நன்மையும் வழங்கப்படும். அன்றைய பகல் யார் நோன்பு நோற்றார்களோ அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும். ஆதாரம் பைஹக்கி, தப்சீர் துர்ருல் மந்தூர். இவைகளே பராத்திரவில் முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய அமல்களாகும். யா அல்லாஹ், எங்களை நல்லோர்களாகவும் சொர்க்கவாதிகளாகவும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாகவும் ஆக்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.